டாக்டர் அம்பேத்கர் கூறிய கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற வாக்கிற்கு ஏற்ப மாணவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். கடலூர் மாவட்ட எஸ்பி மாணவர்களுக்கு அறிவுரை. கடலூர் மாவட்டம் நெய்வேலி உட்கோட்டம் குறிஞ்சிப்பாடி காவல் நிலைய எல்லையில் குறிஞ்சிப்பாடி சாக்கு வேலாயுத மேல்நிலைப் பள்ளியில் காவல்துறை சார்பில் போதைப் பொருள் மற்றும் சாதிய பாகுபாடு உள்ளிட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு பேசுகையில், பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் இடையே சாதிய பாகுபாடுகள் இருக்கக்கூடாது எனவும், குற்ற செயல்களில் மாணவர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாது எனவும், போதை பழக்கங்களுக்கு மாணவர்கள் அடிமையாகிவிடக் கூடாது எனவும் மாணவர்களுக்கு எஸ்பி அறிவுரை கூறினார். மேலும் டாக்டர் அம்பேத்கர் கூறிய கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற வாக்கிற்கு ஏற்ப மாணவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் எனவும், பாரதியார் கூறிய சாதிகள் இல்லையடி பாப்பா என்ற வாசகங்களையும் மேற்கோள் காட்டி பேசினார். மேலும் மாணவர்கள் நன்கு படிக்க வேண்டும், எல்லோரும் ஒன்று சேர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், தீமைக்கு எதிராக எல்லோரும் போராட வேண்டும் என அவர் மாணவர்களுக்கு எடுத்துக் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் போதை பழக்கம், சாதிய பாகுபாடு மற்றும் குற்ற செயலுக்கு எதிரான விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் குறிஞ்சிப்பாடி காவல் நிலைய ஆய்வாளர் மோகன் ஐயர், பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஆனந்தகுமார், ராஜவேல், பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.